அடியார்களே கொஞ்சம் அமைதியா இருங்கோ. அன்பார்ந்த அடியார்களே, ஒரு அமைதியான வேண்டுகோள். வடம் பிடிக்கிறவர்கள் கொம்புச்சந்தி பெருமானை நினைச்சு வடம் பிடித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் விலக வேண்டும் என்று நினைச்சு கொள்ளுங்க. பெருமானுடைய இந்த புண்ணியமான கைங்கரியம் சீரோடும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று நினைச்சு கொள்ளுங்க. இங்கே சிவாச்சாரியாரினாலே உங்களுக்கு தெரியும், பச்சை கொடி காட்டப்பட்டால் தான் தேர் நகர வேண்டும். சிவப்பு கொடி காட்டும் போது தேர் நிற்க வேண்டும். அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய இறை பணியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு இப்பொழுது விசேட கட்டியங்கள் எல்லாம் நிகழ்த்தப்பட்டு சுவாமி சிவாச்சாரியார் வந்தவுடன் புறப்படும். சரிதானே? அமைதியாக ஒன்றன் பின் ஒன்றாக அணியுங்கோ.
Batticaloa தேற்றாத்தீவு அருள்மிகு கொம்புச்சந்தியான் பிள்ளையார் ஆலயத்திற்காக வடிவமைக்கப்பட்ட சித்திர தேரானது தற்பொழுது எழுந்தருளி அடியார்கள் வடத்தினை பற்றி இழுத்த வண்ணம் இருக்கின்றார்கள்.
ஆலய பிரதம குருவர்களின் ஆலோசனைக்கு அமைவாக செயல்படுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். அங்கே பச்சை கொடி காட்டும் இடத்தில்
வடம் பிடித்து தேர் இழுத்தால் வந்த வினை எல்லாம் ஓடும்.
அங்கே
வடத்தினை பற்றி இழுத்து இந்த தேரினை இழுக்கின்றார்கள். கயிற்றினை பற்றி இழுத்து எங்களை பற்றி பிடித்திருக்கின்ற வினையெல்லாம் அகன்று ஓடச் செய்வாய் விநாயகப் பெருமானே, விக்னேஸ்வர பெருமானே என்று இந்த தேரினை வடத்தினை பற்றி இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது தேற்றாத்தீவு அருள்மிகு கொம்புச்சந்தி பிள்ளையார் பேராலயத்திலிருந்து நேரடியாக அஞ்சலி நிகழ்வினை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அஞ்சல் நிகழ்வினை நேரடியாக நாங்கள் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம்.
பிரதம குரு குரு சூரா விநாயகமூர்த்தி ஐயா அவர்களினால் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக விரைவாக செய்யப்படுவதற்கான ஏற்பாடு குறிப்பாக வட்டம் பிடித்து அந்த தேரினை இழுத்துச் செல்கின்ற அந்த கலைநயமான சிறப்பு நிகழ்வானது இன்னும் சற்று நேரத்திலே இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தேற்றாத்தீவு அருள்மிகு கொம்புச்சந்தி பிள்ளையார் ஆலயத்தின் பிரமோற்சவத்தின் சிறப்பு நிகழ்வாக இந்த தேரோட்டம் இந்த பிரபஞ்சத்திலே அடுத்ததாக இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எமது ஆலய பரிபாலன சபையினர் இதற்கான ஊடக அனுசரணையை இங்கே வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எமது ஆலய சங்கம் சரி சகலமாக குழு சகலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சித்திர தேரானது சித்திரை மாதத்திலே வருகின்ற அந்த நல்ல நேரத்திலே இந்த சித்திர தேரானது தேற்றாத்தீவு பொதுமக்களால் அழகான முறையிலே வடிவமைக்கப்பட்டு தற்பொழுது அது நேற்றைய தினம் வெள்ளோட்டம் இடம்பெற்றது.
அழகான முறையில் சிறப்பான முறையில் அந்த தேர் சித்திர சட்டங்கள் சமூக இதிகாச நிகழ்வுகள் எல்லாம் அந்த தேரிலே பொறிக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டு அழகான இந்த சக்கரத்திலே பவனி வர இருக்கின்றது.
இன்றைய தினம் அதனுடைய தேரோட்ட நிகழ்வு பிரதான வீதிகளின் ஊடாகவே இடம்பெற காத்திருக்கின்றது.
எனவே இந்த சிறப்பு நிகழ்வை அடியார்கள் கண்டுகளிப்பது மாத்திரமன்றி தங்களுடைய இல்லங்கள் இருமடங்கும் நிறைகுடம் வைத்து பெருமானை தரிசித்து இன்பு செய்யுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
அடியார்கள் இந்த வடத்தினை பற்றி பிடித்த வண்ணம் இருக்கின்றார்கள்.
தேற்றாத்தீவு அருள்மிகு கொம்புச்சந்தி பிள்ளையார் பிரமோற்சவம் சென்ற 14ஆம் தேதி திரு கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுதாக நாளை 9 மணி அளவிலே சித்ரா பௌர்ணமி தினத்திலே தீர்த்த உற்சவ நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த தீர்த்த உற்சவமானது மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலே இடம்பெறுகின்ற பெரும் கடும் வழங்குகின்ற நிகழ்வு கூட எமது பாலாறு பெற்ற தீர்த்த கங்கை ஓரமாக இடம்பெற இருக்கின்றது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்விலே அடியார்கள் கலந்து கொண்டு பெருமானுடைய இன்னருளை பெற்றிடுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் ஆலய பரிபாலன சபையினர்.
அன்பார்ந்த அடியார்களே, அன்பார்ந்த அடியார்களே, ஒரு சிறந்த அற்புதமான சகுனம் எனக்கு பார்க்க கிடைக்காவிட்டாலும் என்ன சொல்கிறார்கள், அழகான முறை ஆசீர்வாதம் சொல்கிறார்கள். அரோகரா அரோகரா
அதோகரா இதோ அரோகரா அரோகரா என்று அங்கே பரவசம் மேள வாத்தியங்கள் ஒலிக்க பெருமானுடைய அந்த புதிய தேர் தற்பொழுதாக அங்கே அசைந்த ஆறு இழுக்கப்படுகின்ற சிறப்பு நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சக்கரங்கள் காண்பிக்கப்படும் இடத்துக்கு தேர் செல்லும் சிவசக்கரத்திலிருந்து காண்பிக்கப்படும் இடத்தில் தேர் நிறுத்தப்படும் என்று ஏற்கனவே அங்கே செல்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தேசிய சொற்கள் அங்கே.
ராஜாதிராஜ ராஜ
பொடியனால் விட்டு கொடுங்க வேண்டாம், பாவி இழுக்கட்டும். நீங்க பிடிச்சிட்டே தானே, விட்டு கொடுங்க மற்றாக்களுக்கு. Batticaloa தேற்றாத்தீவு கொம்புச்சந்தி விக்னேஸ்வர பெருமானுடைய ஆலயத்தின் வடிவமைக்கப்பட்ட சித்திர தேரானது தேற்றாத்தீவிலே இருக்கின்ற மக்களினாலும் ஆதரவாளர்களினாலும் வடிவமைக்கப்பட்ட இந்த சித்திர தேரானது சித்திரை மாதத்திலே ஓடுவது இன்னும் சிறப்பு. உங்களை அந்த விழுந்து அதுக்குள்ள ஆக்கள் இப்ப விழுந்தில்ல 4-5 பேர்.
நான் விடலப்பா, நான் விட்டுட்டேன்.
பிடிச்சானே நானும் புள்ளங்க.
மாறி கொடுக்க வேணாம் காணை
இதை பிடிச்சாக்கள் மற்றாக்களுக்கு கொடுக்கலாம். பிடிச்சிட்டே தானே.
மச்சாக்களுக்கு விடலாம்.
எங்க கவனம் கவனம், அப்படி ஒன்று விழுந்துருவேல் கவனம்.